எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் காரடையான் நோன்பணிக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள், அந்த பூஜை பண்ண வேண்டிய நேரம், இதெல்லாம் பற்றி பார்க்கலாம். இந்த காரடையான் நோன்பு அப்படிங்கிறது மாசி முடிஞ்சு பங்குனி ஆரம்பிக்கிற அந்த நாழிகையில் பண்ண வேண்டிய ஒரு பூஜை. காமாட்சி அம்மன் படத்துக்கோ அல்லது விக்கிரகத்துக்கோ அல்லது விளக்குக்கோ இந்த பூஜையை பண்ணலாம். சாவித்திரியை நினச்சிட்டு நம்ம இந்த பூஜையை பண்ணணும். சாவித்திரி அப்படிங்கிறவ சத்தியவானோட உயிரை, அதாவது கணவனோட உயிரை யமன்கிட்டேருந்து மீட்டு கொண்டு வந்த ஒரு அற்புதமான பதிவிரதை. அந்த சாவித்திரியை நம்ம இந்த நாளில் நினச்சிட்டு பூஜை பண்ணோம் அப்படின்னா நமக்கு தீர்க்க சௌமாங்கல்யமும் சகல விதமான சம்பத்துகளும் அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நாளில் காமாட்சி அம்மனை நம்ம அஷ்டோத்திரம் படித்து பூஜை பண்ணி அந்த நேரத்தில், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், அந்த நாழிகையில், அதாவது மாசி முடிஞ்சு பங்குனி தொடங்குற அந்த நாழிகையில் நம்ம கையிலையும் கழுத்துலேயும் சரடை கட்டினா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுடைய தாலி பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப நிலைச்சு நிலையானதாக இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சாவித்திரி வந்து எப்படி யமன் கிட்டேருந்து தன்னுடைய கணவனோட உயிரை மீட்டு கொண்டு வந்தாலோ அதே போல் நம்மளுடைய கணவரோட ஆயுளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விரதமாக அமையும். இந்த நாளில் அம்பாளுக்கு பூஜை பண்ணிட்டு சாவித்திரியோட கதையை படித்தா ரொம்ப விசேஷம். யமாஷ்டகம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகம் நம்ம கூகுளில் டெக்ஸ்ட் பண்ணாலே கிடைக்கும். நானும் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், இங்கே படிங்க. இந்த யமாஷ்டகம்ங்கிற ஸ்லோகத்தை நம்ம படித்தோம் அப்படின்னாக்க ரொம்ப நல்லது. எப்படி சாவித்திரி யமன் கிட்டேருந்து உயிரை மீட்டு கொண்டு வந்தாலும் அதே போல் நம்மளுடைய தீர்க்க சௌமாங்கல்யத்துக்கும் கணவனுடைய ஆயுளுக்கும் ரொம்ப சிறந்த ஒரு ஸ்லோகம் இந்த யமாஷ்டகம். அதை இன்றைய தினத்தில் படிக்கணும். அதே மாதிரி சாவித்திரி பாடம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. இது வந்து செய்யுள் வடிவில் இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 250 வரிகள் இருக்கும். ஒரு கதை மாதிரி இருக்கும். அந்த சத்யவான் சாவித்திரியோட கதை அப்படியே இருக்கும். அந்த புத்தகம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் வாங்கி படிக்கலாம். இந்த பதிவை நான் முன்னாடியே கொடுத்துருக்கணும், பட் மிஸ் பண்ணிட்டேன். எனக்குமே அந்த புத்தகம் கிடைக்கல. பட் அதனுடைய PDF link என்கிட்ட இருக்குது. அதை நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு கூட நாளைக்கு இந்த ஸ்லோகத்தை படித்தா ரொம்ப நல்லது. சாவித்திரி பாடம் அப்படிங்கிற இந்த ஸ்லோகம், யமாஷ்டகம், அப்புறம் சாவித்திரியோட கதை, இந்த 3 விஷயங்களையும் நாளைக்கு பூஜை பண்ணிவிட்டு உப்பு அடை, வெள்ளை அடை, வெண்ணெய், வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த 3 ஸ்லோகத்தையும் பாராயணம் பண்ணினா ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினம்ங்கிறது ரொம்ப அற்புதமான அரிய ஒரு நாள். இந்த நாளில் நம்ம பண்ணுற எல்லா பூஜைகளும் பன்மடங்காக பல்கி பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இன்றைய தினத்தில் தாலி பாக்கியத்துக்காக இந்த சத்யவான் சாவித்திரி பூஜை, அதாவது காரடையான் நோன்பு நம்ம விரதம் மேற்கொண்டோம் அப்படின்னாக்க நமக்கு குடும்பத்தில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சகல சம்பத்துகளும் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாளில் நீங்கள் இந்த 3 ஸ்லோகத்தையும் கண்டிப்பாக பாராயணம் பண்ணுங்க. இதுக்கு உண்டான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இந்த சாவித்திரி பாடம் அப்படிங்கிற புக்கு வந்து அமேசானில், கிரி ட்ரேடிங்லலாம் கிடைக்கிறது. இந்த தடவை இந்த PDF use பண்ணிக்கோங்க. அடுத்த தடவைக்குள்ளே கண்டிப்பாக இந்த புக்கை வாங்கி வச்சுட்டு இன்றைய தினத்தில் உங்களுக்கு இந்த பண்டிகையை கொண்டாடுற வழக்கம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இந்த சாவித்திரி பாடம் அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தை கண்டிப்பாக காரடையான் நோன்பு அன்னைக்கு எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்ததாக காரடையான் நோன்பு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. நேரம் வந்து 10:30 மணிலேருந்து 11:45க்குள்ளே இந்த பூஜையை முடிச்சுட்டு நம்ம நைவேத்தியம் பண்ணி சரடு கட்டிக்கணும். இதுக்கு உண்டான ஸ்லோகம்: உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, தோரம் கிரகணாமி சுபகே சஹாரித்ரம் தராம் யகம் பர்த்துஹு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா. இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நம்ம சரடு கட்டிக்கணும். இந்த ஸ்லோகங்கள்லாம் கண்டிப்பாக நாளைக்கு பாராயணம் பண்ணுங்க. நேரம் வந்து 10:30 மணிலேருந்து 11:45 வரைக்கும். இந்த நேரத்தில் பூஜையும் பண்ணி நைவேத்தியமும் பண்ணி சரடும் கட்டின்றணும். எல்லாருக்கும் என்னோட காரடையான் நோன்பு நமஸ்காரங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.